ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டிச்சேரியை ஒரே நாளில் உலுக்கிய மழையை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். செம மழைங்க, சான்ஸே இல்லைங்க. வாழ்நாள்லேயே சரித்திரம் படைத்த மழைங்க இது. பைக்கு எல்லாம் முழுகிடுச்சுங்க. பைக்கெல்லாம் எதுவுமே ஸ்டார்ட் ஆகலை. பாவம் மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. மூணு பேரை வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு. வீடுங்கள்லாம் படி முழுங்கி வீட்டு உள்ளவே தண்ணி போயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாண்டிச்சேரி சாரத்தானை பார்க்குறங்க நீங்கள். அது ஒரு ரொம்ப மலை ப பள்ள பகுதியாக இருக்கிறதால இடுப்பு வரைக்கும் தண்ணி நின்றுச்சுங்க. நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டு வீடு வந்து சேர்ந்தோம். பைக்கெல்லாம் அப்படியே உள்ளே ஊந்து அப்படியே தண்ணியிலே முழுகிடுச்சுங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காருங்க இது மாதிரி போகும், ஒவ்வொன்றும் அலை அடிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப அழகாக இருந்தாலும் மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. ஆனால் மழை பெய்ய வேண்டியதாங்க, இந்த அளவு பெய்ய தேவையில்ல. மழை தே வேணுன்றவங்களாம் நேற்று ஒரே நாள்லேயே இந்த மழையே வேணான்ற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அவங்கவுங்களும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு பாண்டிச்சேரி விட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு சென்றாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் எங்கள் உயிரை கையில் பிடிச்சி நாங்கள் வீட்டு வந்து சேர்ந்தோம். பைக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகலைங்க. ஒரு ஆட்டோவும் வரல, ஒரு பஸ்ஸும் வரல. பாவம் ஜனங்க பாருங்கள், தள்ளிட்டு போகுது பாருங்கள் வண்டியை.